வணக்கம் நேயர்களே, இன்று பெருந்துறையில் நடந்த கொப்பரை ஏலம் பற்றிய தகவல்களை இப்போது பார்க்கலாம். erode மாவட்டம் பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 10-09-2022 சனிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 1,29,000 கிலோ கொப்பரை 99 லட்சம் ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. அன்சல்ஃபர் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 78 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 79 ரூபாய் 55 காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 75 ரூபாய் 75 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 79 ரூபாய் 27 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 61 ரூபாய் 69 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 75 ரூபாய் 40 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவலை அனைத்து கொப்பரை உற்பத்தியாளர்களுக்கும் கொப்பரை வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.